சாமி வணக்கம்.
ஆ வணக்கம்ப்பா, வா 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 வா. அப்புறம் என்ன சொல்லு?
சாமி, எனக்கு கொஞ்ச நாளா மனசுக்குள்ள ஒரே உறுத்தல் சாமி.
அப்படியா? சரி சரி, வந்த விஷயத்த சொல்லு.
நான் யாரு, என் வம்சம் எப்படிப்பட்டது எனக்கு தெரிஞ்சுன்னு ரொம்ப நாளா மனசு கடைஞ்சு தவிக்குது சாமி.
ஆ, ஆ, ஆ. சரிப்பா, அதுக்கு ஏன் என்கிட்ட வந்த நீ?
எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க, நீங்க சொல்லுவீங்க தான் நம்பி இங்க வந்த. ஏதாவது சொல்லுங்க சாமி.
இதுக்கு நீ என்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை.
அப்புறம் சாமி,
ஒரு அஞ்சு நிமிஷம் உன் பொண்டாட்டியும் அவங்க அம்மா அப்பாவையும் சம்பந்தமே இல்லாம திட்டி பேசு.
ஆ.
அதுக்கப்புறம் பாரு, உன்னை பத்தி என்ன, உன்னோட வம்சம் மொத்தத்தை பத்தியும் அவ புட்டு புட்டு வைக்கிறாளா இல்லைன்னு பாரு. எப்படியும் என் பக்கத்துல இவனுக்கு ஒரு இடம் கேரண்டி.